மார்ஸ் டிரான்சிட், அதாவது செவ்வாய் டிரான்சிட் வந்து இருபத்தி ஓராம் தேதி ஜனவரிலேருந்து நடக்குது. அது வந்து எண்பத்தி இரண்டு நாட்கள் வந்து ஆம், அந்த மிதுன ஹவுஸ்லேயே செவ்வாய் இருப்பதனால் மகர ராசி, சிம்ம ராசி மற்றும் ஆம், அதாவது தனக்கு இருக்கிற ராசியிலிருந்து மேஷம், மகரம், சிம்மம் இதுக்கு வந்து மூணு ஆறு பதினொன்றில் செவ்வாய் இருப்பதால் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். மொரோவர் செவ்வாய் யாருக்கெல்லாம் வந்து யோகியாக இருக்காரோ அவங்களுக்கும் நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய் வந்து சிம்ம லக்னம் மற்றும் கடக லக்னத்துக்கு யோகாதிபதி, அதனாலேயும் நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் விளிம்பில், அதாவது ஒன் டிகிரி இல்லை டுவெண்ட்டி நைன் டிகிரி இருக்கிற ஹாரோஸ்கோப்ஸில் ஒரு சிறப்பான எஃபெக்ட்ஸும் இருக்கும். ஏன்னா அங்கே பவராக இருக்குது. ஸோ இது முக்கியமான செவ்வாய் டிரான்சிட்டாக பார்க்கலாம். ஏன்னா யூஸ்வலாக நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும் செவ்வாய் டிரான்சிட் இந்த வாட்டி வந்து எண்பத்தி இரண்டு நாட்கள் டில் ஏப்ரல் இரண்டாம் தேதி வந்து இருக்குது. ஸோ இந்த டிரான்சிட்டோட பலனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக செவ்வாயோடைய காரகத்துவங்கள் வழக்கு, நீதிமன்றம், பிரச்சனைகள், கடன் தொல்லையிலேருந்து நிவர் நிவர்த்தி, ஆரோக்கியம் போன்ற இது, கண் பார்வையும் ஓரளவு செவ்வாயோட காரகத்துவம், இதெல்லாம் சொல்லலாம். நன்றி.